C S C, A I D S, cyber security, V L S I design, agriculture மற்றும் ரோபோட்டிக்ஸ் அண்ட் ஆட்டோமேஷன் போன்ற கோர்ஸ்களில் சிறந்த வேலைவாய்ப்புடன் பட்டம் பெற J N N Institute of Engineering Autonomous, Chennai. Counselling code one one two six.
உயிரே போனாலும் நீட் தேர்வை ரத்து செய்ய முடியாது எனவும், நீட் தேர்வை எடுத்துதான் அரசியல் செய்ய வேண்டும் என்றால் அப்படிப்பட்ட ஒரு அரசியல் எங்களுக்கு தேவையில்லை எனவும் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக கோவையில் புதன்கிழமை நடந்த பிரச்சாரத்தில் பேசிய அவர், கடந்த தேர்தலில் வெற்றி பெற்ற மக்கள் பிரதிநிதிகள் யாருமே தொகுதி பக்கமே வருவதில்லை. தான் வெற்றி பெற்றதும் நீங்கள் என்னை அணுகும் வகையில் இருப்பேன். இந்த தொகுதியின் நிலை அடுத்த கட்டத்திற்கு உயரும் என்று தெரிவித்தார். அதைத் தொடர்ந்து நீட் தேர்வு விவகாரம் குறித்து பேசிய அவர், எங்களின் உயிரே போனாலும் நீட் தேர்வை எக்காரணம் கொண்டும் ரத்து செய்ய மாட்டோம். முதல் முறையாக ஏழை மாணவ மாணவியர் நீட் தேர்வு மூலமாக அரசு மருத்துவக் கல்லூரிக்கு செல்கிறார்கள். நீட் தேர்வை எடுத்துதான் அரசியல் செய்ய வேண்டும் என்றால் அப்படிப்பட்ட ஒரு அரசியல் எங்களுக்கு தேவையில்லை. கிராமப்புற ஏழை மாணவர்கள் நீட் தேர்வு மூலமாக மட்டுமே மருத்துவக் கல்லூரிக்கு செல்ல முடியும். இல்லாவிட்டால் திமுக அமைச்சர்களின் மருத்துவக் கல்லூரியில் கோடிக்கணக்கான ரூபாய் செலவு செய்துதான் படிக்க முடியும் என்று அண்ணாமலை தெரிவித்தார். மேலும் இப்படி கோடிக்கணக்கான பணத்தை ஏழைகளால் செலவு செய்ய முடியுமா என்ற கேள்வி எழுப்பிய அவர், எந்த மாணவர்களும் நீட் தேர்வு காரணமாக இறக்கவில்லை என்றும் மாணவர்களை சில அரசியல் கட்சியினர் தூண்டி விடுகிறார்கள் என்றும் குற்றம் சாட்டினார்.